பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது, சும்மாவா.
தென்னிந்திய கிளர்ச்சியின் சோகமான முடிவைப் பற்றிச் சொன்னீர்கள். அதன் பிறகு வேறு கிளர்ச்சிகள் எதுவும் நடக்கவில்லையா? அனைவரும் அமைதியாக ஆங்கிலேயருக்கு அடங்கிக் கிடந்தார்களா தாயே? அடிமைத்தனத்தை எதிர்த்து பல்வேறு போர்களை நடத்தி வந்த இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு அது எப்படி சாத்தியமாகும்? ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் வீர முழக்கம் தென்னகத்தில் தானே தொடங்கியது. இப்போது மீண்டும் ஒரு கிளர்ச்சியை தென்னகமே செய்தது என்று சிறுவன் சிவாவுக்கு வேலூர் கிளர்ச்சி குறித்து எடுத்துச் சொன்னேன். 1801 தென்னிந்திய கிளர்ச்சி ஒடுக்கப்பட்ட 6 ஆண்டுகளில் வேலூரில் புதிதாக ஒரு கிளர்ச்சி வெடித்தது. தென்னிந்திய கிளர்ச்சியில் பங்கு கொண்டு ஆங்கிலேயரிடம் இருந்து தப்பித்து வந்திருந்த கிளர்ச்சிக்காரர்கள் பலர் அப்போது வேலூரில் தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு வேலூர் மிகச்சிறந்த கொத்தளமாகவே பயன்பட்டது. பாளையக்காரர்களிடம் பணியாற்றிய வீரர்களில் பலர் அந்த நேரத்தில் கம்பெனி படையில் சேர்ந்திருந்தார்கள். வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்த திப்புவின் மூத்த மகன் படே ஐதர் பிரிட்டிஷாருக்கு எதிராக கிளர்ச்சி செய்வதற்கான சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். கிழக்கிந்திய கம்பெனியாரின் ஆக்கிரமிப்பு கொள்கையால் பாதிக்கப்பட்டிருந்த ஹைதராபாதும் இந்த கிளர்ச்சியில் ஈடுபட நேரம் பார்த்திருந்தது. பிரிட்டிஷாரின் அதிகாரத்தின் கீழ் வந்துவிட்டிருந்த மைசூரும் திப்புவின் மகனுடன் சேர்ந்து இந்த கிளர்ச்சியை ஆதரிக்க விரும்பியது. எல்லாம் சேர்ந்து வந்தபோது வேலூரில் ஒரு கிளர்ச்சி வெடித்தது. அதை வேலூர் கிளர்ச்சி என்று என் வரலாறு பதிவு செய்தது மகனே. ஆனால் இது வெறும் வேலூரில் மட்டுமா நிகழ்ந்தது? ஒரு சிறிய இடத்தில் நடந்த இந்த கிளர்ச்சி எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கும்? இது வெறும் ஆயுதக் கலகம் மட்டும்தானா தாயே? இந்த சிறுவனின் கேள்வி எனக்கு பிரிட்டிஷாரின் நயவஞ்சகத்தை தான் மீண்டும் நினைவூட்டியது.
மாவீரர்களான இந்த மண்ணின் மைந்தர்களை சிறுமைப்படுத்தி பிரச்சாரம் செய்வதிலேயே அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருந்தார்கள். வெறும் போர்கள் மட்டும் அவர்களுக்கு வெற்றியை தரவில்லை. மக்களிடையே அவர்கள் செய்த துர்ப்பிரச்சாரம்தான் அவர்களுக்கு பெரும் வெற்றிகளை தந்திருந்தன. இந்த நாட்டின் வரலாற்றில் முதல் இந்திய சுதந்திரப் போர் என்று பதிவான 1857ஆம் ஆண்டின் போரை வெறும் சிப்பாய் கலகம் என்று சிறுமைப்படுத்தினார்கள் ஆங்கிலேயர்கள். அது ஒரு போர் அல்ல. தில்லி முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷா ஜஃபர் தலைமையில் மீண்டும் ஒரு முடியாட்சியை நிறுவுவதுதான் அந்த கலகத்தின் நோக்கம் என்று பிரிட்டிஷார் குறிப்பிட்டார்கள். அந்த 1857 கிளர்ச்சிக்கான ஒரு முன்னோடி காலம்தான் 1806இல் நடந்த வேலூர் கிளர்ச்சி என்றார்கள் நம் வரலாற்று ஆய்வாளர்கள். ஆனால் இந்த வேலூர் கிளர்ச்சியும் கூட மைசூரில் மீண்டும் முஸ்லிம் முடியாட்சியை ஏற்படுத்துவதுதான் அதன் நோக்கம் என்று குறிப்பிட்டான் கிழக்கிந்திய கம்பெனியின் தளபதி JF கிரடோக். இப்படிப்பட்ட கருத்துக்களை விதைத்து இந்த தேசத்தின் நடுத்தர மக்களிடையே சுதேசிய ஆட்சியாளர்கள் குறித்த அவநம்பிக்கையை விதைத்தான் ஆங்கிலேயன். ஆட்சியாளர்களுக்கு வேண்டுமானால் அவன் சுட்டிக்காட்டிய நோக்கம் பொருந்தி வரலாம். ஆனால் கம்பெனி படையில் சேர்ந்திருந்த இந்த மண்ணின் வீரர்களுக்குமா அந்த நோக்கம் இருந்திருக்கும்? இந்த நாட்டின் குடிமக்கள் ஒரு விதத்தில் பிரிட்டிஷாரால் பெரும் கொடுமைகளை அனுபவித்தார்கள் என்றால், கம்பெனி படையில் சேர்ந்திருந்த இந்த மண்ணின் வீரர்களோ வேறு வகையில் பெரும் துன்பம் அடைந்தார்கள். அதுதான் இந்த வேலூர் கிளர்ச்சிக்கு உரமிட்டது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.